ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இந்த நிதானத்தை இழக்காமல் இருக்க முயலுங்கள். இதுவரை இருக்கும் இணக்கத்தை குலைக்காமல் இருக்க உங்களது உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டியுள்ளது. இப்போது பெரிதாக தோன்றும் விஷயம் பின்னர் சிறியதாக தோன்றும். அது உங்களது மன அமைதிக்கு ஏற்றதல்ல. ஏரிஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவரிடமிருந்து உற்சாகமான தகவலை நீங்கள் பெறக்கூடுமாதலால் இன்று உங்கள் காதல் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக இருக்கும். நீங்கள் அவரை சந்திக்கப் போவதை ஆவலுடன் எதிர்பார்ப்பீர்கள். காதல் உறவிற்கான அஸ்திவாரத்தை நாட்ட இது உதவியாக இருக்கும். ஏரிஸ் கெரியர். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் நடத்தினால், குறிப்பாக அது ஒரு சிறு வியாபாரமாக இருந்தால், இன்று உங்களுக்கு பணியாளர்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது ஊழியர்களிடையேயான போராட்டமாகவும் இருக்கலாம் அல்லது ஊழியரை வைத்துக் கொள்வது குறித்த விஷயமாக இருக்கலாம். இன்றைய முழு தினத்திற்கும் இந்த பிரச்சனையே உங்கள் கவனத்தை இழுக்கக்கூடும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது. விற்பதில் லாபம் இருக்காது. இதற்கான முயற்சிகள் பலனளிக்காது என்பதால் பொறுமையாக இருக்கவும். ஏரிஸ் ஹெல்த். பளு தூக்குவது, ஜாகிங் செல்வது என்ற வழக்கமான உடற்பயிற்சிகளால் ஆர்வம் குறைந்து காணப்படும். உங்களுக்கு இன்றைய தினத்தில் புது புதுவிதமான பயிற்சிகள் பற்றிய சிந்தனை ஏற்படும். டாரஸ் ஓவர்வியூ. தற்சமயம் உங்களுக்கு பிரியமானவர்களுடனான உறவு நல்ல நிலையில் இல்லை. விஷயத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர விரும்பினாலும் அது நடக்காது. நிலைமை சரியாக உங்களுக்கு பிரியமானவர்களுக்கு தெளிவான சிந்தனையும் கால அவகாசமும் தேவை. டாரஸ் ரொமான்ஸ். உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள். அவரது நடவடிக்கை உங்களை ஈர்ப்பதோடு அவருடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் விரும்புவீர்கள். அது காதல் உறவாக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதை தொடர்வதற்கு முன்னால் அனைத்து விளைவுகளையும் யோசிக்கவும். டாரஸ் கெரியர். இன்று நீங்கள் உங்கள் பொறுப்புகள் மற்றும் குறிக்கோள்களில் அதிக கவனத்துடன் இருப்பீர்கள். சில தினங்கள் உங்களை சிதறடிப்பவையாக இருக்கும். ஆனால் இன்று நீங்கள் மிக கவனமாக செயல்படுவீர்கள். நீங்கள் கிடப்பில் போட்டுள்ள சில திட்டங்களை முன்னெடுத்துச் செல்ல இந்த தருணத்தை பயன்படுத்துங்கள். உற்பத்தியில் பெருமளவு நேரத்தை செலவிடுங்கள். டாரஸ் ஃபைனான்ஸ். புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருக்கலாம். அதற்கு இன்று சிறந்த நாள். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை நீங்கள் இன்று வாங்கலாம். டாரஸ் ஹெல்த். உங்கள் குடும்பத்தினர் உடல்நிலை இன்று நன்றாக இருந்தாலும் அவர்களது உடல் நலம் குறித்து மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளவும். அவர்கள் உடல் வலி போன்றவற்றால் அவதிப்பட்டிருக்கலாம் அல்லது உடல் நல பாதிப்பு குறித்து அச்சம் கொண்டிருக்கலாம். அவர்களை சிறிது தூரம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளச் செய்யவும். எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்து சுத்தமான காற்றை சுவாசிக்கச் செய்யவும். ஜெமினி ஓவர்வியூ. இன்று நண்பர்களின் நட்பை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. புத்துணர்ச்சி பெற, இளமை பொலிவு பெற நன்னாளாகும் இது. உங்கள் நட்பின் ஆழம் வல்லமை பெற்று என்றும் நினைவில் நிறுத்த வேண்டிய நாள் இது. சமீபத்தில் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த உங்கள் வாழ்வின் வெற்றியை கொண்டாட சிறந்த நாள். ஜெமினி ரொமான்ஸ்.
இன்று தனிநபர் எவரேனும் ஒருவருடன் வெளியில் செல்ல நேரிடலாம். அது தற்போது அல்லது நெடுநாளைக்கு முன்னால் சந்தித்த நபராகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தனிப்பட்டு உங்கள் விஷயங்களை நீங்கள் அவர்களுடன் கலந்து கொள்வீர்கள். ஜெமினி கெரியர். பணித்தரப்பில் நல்ல செய்தி ஏதேனும் வந்ததா? பதவி உயர்வு அல்லது வர்த்தக வெற்றி நிச்சயம் ஏற்படும். உங்கள் கடும் முயற்சிக்கு ஊக்கம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் தொடர வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தியை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஏதோ ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு உயரும். ஜெமினி ஹெல்த். இன்று வழக்கமான உடல் நல சோதனைகளை செய்வீர்கள். வழக்கமான பல் சுத்தமாகவும் இருக்கலாம். உடல் நலத்தை பேணுவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். கேன்சர் ஓவர்வியூ. நீங்கள் சிக்கியுள்ள ஒரு பிரச்சனையை தீர்க்க சில சக்தி வாய்ந்தவர்கள் உதவக்கூடும். இன்று அவர்களது உதவியை நீங்கள் பெறக்கூடும். உங்களது நலத்திற்காக வந்துள்ள சில சிறிய உதவிகளை பயன்படுத்த பயப்படாதீர்கள். ஒரு காரணத்திற்காக உங்களிடம் வந்துள்ளது அது. நீங்கள் சிக்கிக் கொண்டுள்ள ஒரு தந்திரம் மிகுந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இதை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். கேன்சர் ரொமான்ஸ். திருமணத்தை தாண்டிய உறவில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். உங்களது துணையை காயப்படுத்தாதீர்கள். அதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படக்கூடும். இதை தொடர்ந்தால் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். கேன்சர் கெரியர். இன்று பல அரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ள உங்களது திறமையை உபயோகிக்க வேண்டும். இன்று அமைதியாக உட்கார்ந்து உங்களது தொழில் 10 வருடங்களில் அடையும் போக்கு வெற்றி குறித்து கனவு காண விரும்புவீர்கள். சிறந்த வாழ்வுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல. கேன்சர் ஹெல்த். இன்று உங்களுக்கு பதற்றம் அதிகம் இருக்கக்கூடும் என்பதால் மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். எதற்காகவும் உங்களது பொறுமையை இழக்காதீர்கள். உங்களது மனதை நிலைப்படுத்தவும் உணர்வுகளை மேம்படுத்தவும் பொறுமையாக இருப்பது முக்கியம். சந்தோஷமாக இருங்கள். லியோ ஓவர்வியூ. இன்று நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். உறவுகளை சீராக வைத்திருப்பதில் வெற்றி கண்டுள்ளீர்கள். அது சரியான பாதையில் செல்லட்டும். உங்களின் மனம் திறந்த பேச்சும் தொடர்பும் பரிவும் பலன் தரும். சிறந்த நண்பர்கள் கூடியிருக்க புத்துணர்ச்சியும் உற்சாகமுடன் பெற இது நல்ல நாள். லியோ ரொமான்ஸ். உங்கள் துணையின் நன்மை உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அதனால் எவ்வளவு நெருக்குதல்கள் வந்தாலும் அவருடன் நேரம் செலவழிப்பதை தவிர்க்காதீர்கள். உங்களது துணை உங்களுக்கு மிகவும் முக்கியமானவர் என்பதை அவரை உணர்த்துங்கள். லியோ கெரியர். இன்று கூட்டாளி வர்த்தகம் குறித்து எவருடனேனும் ஆலோசனைகள் செய்யலாம். ஆரம்பத்தில் உத்தரவாதம் அளிக்கும் வகையில் அது இருந்தாலும் சில நாட்களுக்கு பின் அது சரியில்லாமல் போகலாம். ஆவணங்கள் எதையும் கையெழுத்திடும் முன் நன்றாக யோசனை செய்யவும். Leo finance.
நீங்கள் செயல்படுத்த உள்ள திட்டங்களில் இன்று முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் காரணமாக நீங்கள் நம்பிக்கையுடன் உள்ளீர்கள். வருவாய் அதிகரிப்பதில் மட்டுமின்றி அதை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் உங்கள் துறையை நவீனப்படுத்துவதில் தான் இருக்கிறது. நீங்கள் சரியான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும். லியோ ஹெல்த். சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிகம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. வர்கோ ஓவர்வியூ. இன்று வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும். தற்போது தொடர்பில் இல்லாத நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான நாளாகும். வர்கோ ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவு முறிந்து போவதாக நீங்கள் நினைப்பீர்கள். நிலைமையை கவனித்து எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். உங்கள் சொந்த விருப்பங்களுடன் உங்கள் அன்புக்குரியவரின் விருப்பங்களை சமச்சீராக்குங்கள். சற்று நேரத்தை ஒதுக்கி முயற்சி செய்து நிலைமையை சீராக்குங்கள். வர்கோ கெரியர். நிர்வாகம் மற்றும் அது தொடர்பான துறையில் பயிலும் மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் குறித்த கவலை இருக்கும். அனைத்து கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறும். உங்களது கவலைகள் தேவையில்லாதது. வேலையில்லாதவர்கள் வேலை தேடலில் வெற்றி பெறுவார்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்களது நிதி நிலைமை சீராகும். வர்கோ ஹெல்த். உங்களுக்கு இன்று நோய் தொல்லை எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்ளவும். பல் மருத்துவரிடம் சென்று பற்களை சுத்தப்படுத்திக் கொள்ளவும். இன்று எடுக்கும் முடிவு எதிர்கால பிரச்சனைகளை தீர்க்கும். லிப்ரா ஓவர்வியூ. உங்கள் நண்பருடனோ குடும்பத்தாருடனோ பயணம் மேற்கொள்வீர்கள். அது சிறிய பயணமாகவோ நெடுந்தூர பயணமாகவோ இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அது சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். கேமராவை எடுத்துச் செல்லுங்கள். நினைவில் இருக்கும்படியான புகைப்படங்களை எடுப்பீர்கள். லிப்ரா ரொமான்ஸ். திருமண யோசனை குறித்து சில தடைகள் ஏற்படலாம். உங்களது மற்றும் உங்களது பெற்றோரின் விருப்பங்கள் மாறுபடலாம். உங்களது துணையின் தேர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். பொறுமையை கடைபிடியுங்கள். லிப்ரா கெரியர். இந்த வேலை மாற்றம் செய்ய விரும்புவோருக்கு அதிர்ஷ்டமான நாள். வேலை மாற்றம் செய்யும் எண்ணம் உங்களது மனதில் ஏற்படலாம். நீங்கள் விரும்பாத வாய்ப்பு வரக்கூடும். ஆனால் இந்த புதிய வாய்ப்பு வெற்றியை தரும் என்பதால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். இன்று உங்கள் நிதி நிலைமை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் செலவுகளை சந்திக்க பல வகைகளில் பணத்தை திரட்ட வேண்டும். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உதவலாம். லிப்ரா ஹெல்த். விபத்துக்கள் நேரக்கூடிய இடத்தில் நீங்கள் இருந்தால் எல்லா விதமான விபத்துக்களையும் நீங்கள் தவிர்க்க முடியும். கனமான பொருட்களை வைத்துக் கொண்டிருந்தாலோ அல்லது வழுக்கக்கூடிய தரையில் நீங்கள் நடக்கும்போதும் கவனமாக இருக்கவும். விளைவு மற்ற நாட்களை விட இன்று அதிக மோசமாக இருக்கும் என்பதால் திறமை இல்லாமல் செயல்படுவதை தவிர்க்க முயற்சி செய்யவும். இன்று செயல்களை செய்யும் போது கூர்ந்து கவனமாக செய்யவும். நீங்கள் சரியாக இருப்பீர்கள்.
ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று உங்களது நல்ல நண்பர்கள் உண்மையான விவரங்களை தருவார்கள். உங்களது வாழ்க்கையை மேம்படுத்த அவர்களது கருத்துக்களை பெறவும். அதற்காக மற்றவர்கள் கருத்துக்களை கண்களை மூடிக்கொண்டு தொடர வேண்டாம். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். ஒரு நண்பர் காரணமாக இவ்வாறு நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உங்கள் நண்பர் சொல்வதை சட்டையே செய்யாமல் உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இன்று நீங்கள் பணி வாய்ப்புக்காக காத்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல செய்தி வரும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். விளம்பரம் மற்றும் வர்த்தக முன்னேற்றம் மூலமாக உங்களது நிதி லாபத்தை அதிகரிக்கலாம். சந்தையில் புத்திசாலித்தனமான நடவடிக்கை எடுத்து அறிவுபூர்வ பிரச்சாரத்தை செய்யவும். உங்களது வர்த்தகம் முன்னேறுவதை காண்பீர்கள். இந்த திட்டத்தில் நீங்கள் செலவிடும் பணம் உபயோகமானதாக இருக்கும். ஸ்கார்பியோ ஹெல்த். சமீபத்தில் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தி சத்தான உணவுகளை உட்கொண்டதால் இன்று உங்கள் உடல் மிக்க நலமுடன் திகழும். உடற்பயிற்சி செய்ய மறக்காதீர்கள். உடல் கட்டுக்கோப்புக்கு புதிதாக இன்று திட்டமிடுங்கள். சோம்பேறித்தனத்தை விட்டொழியுங்கள். நொறுக்கு தீனிகளை தவிர்த்து விடுங்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. நீங்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பிரிந்திருந்தால் அவர்களுடன் இருப்பது நலம். இந்த நேரத்தில் கூடியிருந்த மகிழ்ச்சியான தருணங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பங்கெடுப்பிலும் வெளிப்படையான பேச்சிலும் உங்களது நண்பர்களும் குடும்பத்தினரும் அதே அன்பை பிரதிபலிப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். நீங்கள் தனி ஆளாக இருந்து கஷ்டப்படுபவர் என்றால் அதிலிருந்து நீங்கள் இன்று விடுபடக்கூடும். ஒரு நட்பு காதலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. எனினும் ஒருவர் மற்றவரை வருத்தப்படுத்தாமல் இருக்க ஒரே உணர்வில்தான் இருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் கெரியர். இந்த சமயத்தில் உங்களின் முத்திரையை சுலபமாக நீங்கள் பதிப்பீர்கள். இப்போது அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கிறது. உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். நீங்கள் மெனக்கெடாமலேயே நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் சரியாக அமைவதை நீங்கள் காணலாம். வாழ்த்துக்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இது உங்களிடம் உள்ள பணத்தால் மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற நல்ல குணத்தாலும் கூடத்தான். சஜிடேரியஸ் ஹெல்த். இன்று மன அழுத்தம் உடல் நிலையை பாதிக்கும். அதனால் கவனமாக இருக்கவும். மன அழுத்தத்துடன் தொடர்புடைய அஜீரண கோளாறு மற்றும் தலைவலி உண்டாகலாம். ஆழ்ந்த மூச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று அமைதி நிலவும். எதுவும் இதை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களை திசை திருப்பவும் ஆத்திரமூட்டவும் சிலர் முயலக்கூடும். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். ஓய்வு மற்றும் நிம்மதிக்கான நேரங்களை பரிசாகவும் அருளாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமைதியை எந்த சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது. Capricorn romance.
இன்று புதிய நபர் ஒருவரை சந்திக்கக்கூடும். அவர் வெளிநாட்டவராக கூட இருக்கலாம். உங்களுக்கு சிறந்த துணை கிடைக்கக்கூடும் என்பதால் இன்று வெளியில் சென்று அனைவரிடமும் பழகுங்கள். கேப்ரிகான் கெரியர், இன்று உங்களது வேலையில் இடமாற்றம் இருக்கும். இது வேலை மாற்றமாகவோ அல்லது தற்போதைய வேலையில் அலுவலக மாற்றமாகவோ இருக்கலாம். சுய வேலை செய்பவராக இருந்தால் உங்களது அலுவலகத்தை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு வசதிகளை பெருக்கிக் கொள்ளுங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படுங்கள். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது. கேப்ரிகான் ஹெல்த், உங்களுக்கு இன்று சளி தொல்லை மற்றும் இருமல் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு எடுத்துக்கொள்வதால் நோய்கள் விலகி நல்ல நேரம் உண்டாகும். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இன்று வெளிநாட்டிலிருந்து விருந்தினர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. கேளிக்கை மனநிலை நிலவும். இந்த நேரத்தை நிம்மதியாக இருக்கவும் கிளர்ச்சியூட்டவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மனநிலையை லகுவாக்கி மகிழ்ச்சியை அளிப்பார்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ், உங்கள் உறவுகளில் சற்றே பதற்றம் இருக்கும். திருமணமானவர்கள் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவார்கள். உங்கள் துணைவரின் தேவைகளை சற்றே அன்புடன் கவனிப்பது மூலம் இதை தவிர்க்கலாம். இம்முறை அமைதியாகவும் புரிந்துணர்வுடனும் அவருடன் பழகுங்கள். அக்வேரியஸ் கெரியர், இன்று அலுவலகத்தில் படிப்பில் சிறந்த நாள். நல்ல திசைகளில் இருந்து பாராட்டுக்கள் குவியும். நீங்கள் இதற்கு தகுதியானவர்தான். கடின உழைப்பு செய்துள்ளதால் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அதை நன்றாக அனுபவியுங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்வேரியஸ் ஹெல்த், இன்று எதிர்மறை எண்ணங்களால் உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்மறை எண்ணங்கள் உடல் நிலையை பாதிக்கும். கோபமூட்டும் விஷயங்களிலிருந்து விலகி இனிமையை அனுபவியுங்கள். கவலையை குறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். பைசஸ் ஓவர்வியூ, இன்று மந்த நிலை மற்றும் கவலை இருக்கும். போதுமான முன்னேற்றம் இல்லாததால் ஏமாற்றமடைந்துள்ளீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கி எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதையும் எந்த அளவிற்கு போராட்டம் இருந்தது என்பதையும் அறிய இது நல்ல வாய்ப்பாகும். பைசஸ் ரொமான்ஸ், உறவுகளில் பிளவு ஏற்படும் என்பதால் உங்கள் காதல் உலகத்தில் சிறிது ஏமாற்றம் அடைந்தவராக உணர்வீர்கள். அதனால் அதிகமாக மனமுடைய வேண்டாம். விரைவில் நிலைமை சரியாகிவிடும். பைசஸ் கெரியர், பணியில் உங்களது சிறந்த வேலைக்கு உங்களுக்கு நீங்களே வெகுமதி அளியுங்கள். உங்களது உறுதிப்பாட்டையும் கடின உழைப்பையும் மற்றவர்கள் உணராவிட்டாலும் நீங்கள் பாராமுகமாக இருக்காதீர்கள். பைசஸ் ஃபைனான்ஸ், நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். பைசஸ் ஹெல்த். நீங்கள் கைதேர்ந்த நீச்சல் வீரராக இருந்தாலும் கூட ஆழமான நீர்நிலைகளில் நீந்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் தண்ணீர் மூலமாக ஆபத்து உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே ஆபத்துக்களை தவிர்க்க இன்று நீர்நிலைகளிலும் நீச்சல் குளங்களிலும் நீச்சல் அடிக்காமல் இருப்பது நல்லது.